அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மா மஅனல் இஸ்திஸ்கா ஹுவ தலபுல் மத்தர் இலா இதா குஹித்தன்னாஸ். மழை தேடும் தொழுகை நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் சரியத்தாக்கப்பட்டிருக்கிறது, சட்டமாக்கப்பட்டிருக்கிறது. பஞ்ச காலத்தில், மழை பொழியா காலத்தில் மழை தேடி தொழுகை நிறைவேற்றுவது என்பது அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் நடைமுறையிலே இருந்திருக்கிறது. மழை தேடும் தொழுகைக்கு அரபியிலே சலாத்துல் இஸ்திஸ்கா என்று கூறுகிறார்கள். இஸ்திஸ்கா என்றால் மழை தேடுவது, சலாத் தொழுகை. இதா குஹித்தன்னாஸ், மக்கள் அந்த மழை பஞ்சத்திற்கு ஆளாகிற போது நிறைவேற்றுகிற தொழுகை. இந்த தொழுகையினுடைய சட்டத்திட்டங்கள் இன்றைய பாடத்திலே இடம்பெறுகிறது. அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட தொழுகை, ஆனால் அது வாஜிப் அல்ல, அது சுன்னத்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சில சமயங்களிலே அவர்களுடைய காலகட்டத்தில் மழை பஞ்சம் ஏற்பட்ட போது தங்களுடைய அருமந்த நண்பர்களை அழைத்து கொண்டு ஊருக்கு வெளியே சென்று மழை தேடி தொழுகை நடத்தியிருக்கிறார்கள். மெம்பரிலே அவர்கள் ஹுத்துபாவும் ஓதியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார் செய்ய முடியுமோ, தௌபா செய்ய முடியுமோ நாம் செய்ய வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்படி நாம் மழை தேடி தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இமாமும் நிர்வாகமும் ஜமாத்தார்களும் வெளியே புறப்படுகிற போது அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, அனுஷ்டானங்கள் என்ன என்பது பற்றி இன்றைய பாடத்திலே சொல்லப்படுகிறது. இமாமும் சரி மக்களும் சரி பள்ளியிலிருந்தோ வீடுகளிலிருந்தோ வெளிக்கிளம்புகிற போது, மழை தேடி வெளிக்கிளம்புகிற போது இயன்ற மட்டும் நடந்து செல்ல வேண்டும். முஷாத்தன் முத்ததல்லின, பணிந்தவர்களாக, அடக்கம் உள்ளவர்களாக, ஹாஷியீனல்லா, அல்லாஹுவை அஞ்சியவர்களாக, பயந்தவர்களாக, நாக்கிசீனர் ஊசகும், தலை தாழ்த்தியவர்களாக புறப்பட்டு செல்ல வேண்டும். மழை தேடி செல்லுகிற போது இந்த ஒரு தன்னடக்கத்தோடு பணிவான தோற்றத்தோடு சென்று நாம் தொழுகை நிறைவேற்றுகிற போதுதான் அந்த தொழுகை நிறைவேறும், நம்முடைய துவாக்கள் கபூலாகும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு செயல்படுத்தியிருக்கிறார்கள்.
அந்த மழை தொழுகை நடைபெறுகின்ற அந்த நேரத்தில் இமாம் இரண்டக்கா தொழுகை நடத்துவார். அந்த தொழுகையில் ஜஹரன் கிராத் ஓதுவார். அது பகல் நேரமாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக பகலிலே லொஹர் அசரெல்லாம் மெதுவாக இமாம் கிராத் ஓதுவார். அவர் கிராத் ஓதுவது வெளியே தெரியாது. ஆனால் அந்த மழை தேடும் அந்த தொழுகையிலே இமாம் மனசுக்குள் ஓதாமல் ஜும்மாவிலே எப்படி அவர் சத்தமிட்டு ஓதுகிறாரோ அதே போன்று ஓதுவார். பின்பு இரண்டு குத்துபாக்கள் நடைபெறுகிறது. அந்த குத்துபாக்களின் போது மக்களை பார்த்தவாறு குத்துபா ஓதுகிறார். அப்போது தன்னுடைய அந்த மேலாடை இருக்கிறதே அதை சற்று மாற்றிக்கொள்வார். குத்துபா இடையில் மாற்றுவது என்றால் என்ன அர்த்தம்? கீழ்ப்பகுதியை மேல் பகுதிக்கு கொண்டு வந்து மேல் பகுதியை கீழ்ப்பகுதிக்கு கொண்டு வருவது. வயு கல்லிபு ரிதா ஃபி அஸ்னாயில் குத்துபா ஃபயஜஅலுல் அலா அஸ்ஃபல் வயஜஅலுல் அஸ்ஃபல் அலா. தம்முடைய அந்த மேலாடையை மாற்றுகிற போது ஆலா மேல் பகுதியை அஸ்ஃபல் கீழும், அஸ்ஃபல் கீழ்ப்பகுதியை ஆலா மேலும் மாற்றிக்கொள்வார். ஆனால் இந்த வேலை மக்கள் செய்ய வேண்டிய அவசியமில்லை. வலாயு கல்லிபுல் கௌமு அர்தியத்தகும், தொழுகைக்கு வந்திருக்கின்ற அந்த மக்கள் இந்த வேலையை செய்ய வேண்டிய அவசியமில்லை. சில இடங்களிலே மக்களும் அவ்வாறு செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். அது தேவையில்லாத ஒரு விஷயம், அது மார்க்கத்திலே கிடையாது. இவ்வாறு தொழுகைக்கு முன்னால் சில நிமிடங்கள் மழை தேடுவது சம்பந்தமாக சொற்பொழிவு நிகழ்த்திவிட்டு இரண்டரைக்கா தொழுகை நிறைவேற்றி, அதாவது ஈது பெருநாள் போன்ற முதலிலே தொழுகையை நிறைவேற்றி பின்பு அந்த இரண்டு குத்துபாக்கள் ஓதிய கையோடு எல்லோருமாக சேர்ந்து தௌபா இஸ்திக்ஃபாரில் ஈடுபட்டு அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தி உருக்கமாக பிரார்த்திக்க வேண்டும். வ யஸ்தக்பிலுல் கிப்லத்த பாதுல் குத்துபா வ யஸ்தகிலு பித்துவா. குத்துபா நிறைவேறிய கையோடு அனைவரும் கிபிலாவை முன்னோக்கியவாறு துவாவிலே முழுமையாக ஈடுபட வேண்டும். வன்னாசு குஊதுன் முஸ்தக்பிரின பி உஜூஹிம் அல் கிபிலா. மக்களும் கூட கிபிலாவை முன்னோக்கியவாறு இருக்க வேண்டும். இப்படி தெற்கே வடக்கே திரும்பியவாறு இருக்கக்கூடாது. கிபிலாவை முன்னோக்கியவாறு தாயின துவா செய்ய வேண்டும், முஸ்தக்ஃபீரன இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், தாயிபீன தௌபா செய்ய வேண்டும். இதுதான் மழை தொழுகை. பல சந்தர்ப்பங்களில் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் வெறுமன தௌபா இஸ்திக்ஃபாரில் ஈடுபட்டதன் மூலமாகவே மழை கிடைத்திருக்கிறது.
மழைக்கான தொழுகை என்று எந்த தொழுகையும் நிறைவேற்றாமல், அதன் காரணமாகத்தான் அதை வாஜிபு இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் சில சந்தர்ப்பங்களிலே இவ்வாறு செய்திருக்கிறார்கள். எவ்வாறு செய்திருக்கிறார்கள்? தங்களுடைய இருப்பிடங்களிலிருந்து வெளியேறி, ஊரை விட்டும் வெளியேறி, அல்லது ஊருக்குள்ளேயே ஒரு திறந்த வெளியிலே திடலிலே தொழுகையை நிறைவேற்றிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் நாம் பள்ளிவாசலிலே தொழுது துவா இஸ்திக்ஃபாரில் ஈடுபடுகிறோம் என்றாலும் கூட அந்த சுன்னத்தையும் நாம் நடைமுறைப்படுத்தும் வகையில்தான் நாம் மழை தேடி தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒரு திடலை ஏற்பாடு செய்திருக்கிறோம். மிஸ்பாவுல் அரபிக் கல்லூரியுடைய அந்த திடலை. அவ்வாறு அந்த தொழுகையிலே கலந்து கொள்ளுகிற போது பெரியவர்கள் மூத்தவர்கள் மட்டுமன்று, லாஃபாக்கள் யார் வயது முதிர்ந்தவர்களாக இருக்கிறார்களோ, பலகீனமாக இருக்கிறார்களோ, ஷியூக் ஷேகுமார்கள், சிபியான் சிறுவர்கள், இவர்களையெல்லாம் அழைத்து செல்ல வேண்டும். அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு நம்முடைய மக்தப் பாடசாலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் கூட முழுமையாக அதிலே கலந்து கொள்ள வேண்டும். மக்தப் பாடசாலைக்கு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவருமே அந்த மழை தேடும் காரணம், நம் போன்ற பெரியவர்கள் பல அலுவல்களில் ஈடுபடுகிறோம், கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபடுகிறோம், ஏதாவது தவறுகள் நிகழ்ந்துவிடும். அந்த தவறுகள் காரணமாக அல்லாஹ் நம்முடைய துவாக்களை ஏற்பது என்பது சற்று தாமதமாகிவிட வாய்ப்பு இருக்கிறது, பிந்திவிட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த இளம் பாலகர்கள், சிறுவர்கள், பாவமறியா பாலகர்கள் அவர்களெல்லாம் சேர்ந்து துவா கேட்கிற போது அந்த பிள்ளைகளுடைய ஒரு துவா பரக்கத்தினால் அந்த மஜ்லிஸ் ஒரு புனிதமான மஜ்லிஸாக மாறி ஏக இறைவனிடத்தில் அந்த துவா கபூலாக வாய்ப்பு இருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு சென்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எனவே நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? நாம் மழை தேடி தொழுகைக்காக செல்லுகிற போது பணிந்தவர்களாக, தன்னடக்கம் உடையவர்களாக, தாழ்மை உணர்வு உள்ளவர்களாக, யா அல்லாஹ் உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு கதி இல்லை, லா மல்ஜா மின்க இல்லா இலைக்க, உன்னை விட்டு எங்கு சென்றாலும் திரும்ப உன்னிடத்தில் தான் வந்தாக வேண்டும் யா அல்லாஹ், லா மன்ஜ வலா மல்ஜ மின்க இல்லா இலைக்க என்று சொல்வார்கள். உன்னிடம்தான் நாங்கள் திரும்பி வர வேண்டும், உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு என்ன கதி இருக்கிறது என்கின்ற அந்த தாழ்மையான மனப்பான்மையோடு, அல்லாஹ் பக்கம் மீள்கின்ற அந்த ஒரு சிந்தனையோடு, கவலையோடு, இறை அச்சத்தோடு நாம் மழை கேட்கிற போது நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அந்த நம்பிக்கையும் நமக்கு இருக்க வேண்டும். இவ்வாறு நாம் துவா கேட்டோம் என்றால் அல்லாஹ் நம்முடைய துவாவை நிறைவேற்றுவான் என்று என்னால் நம்பிக்கை இல்லாமல் கேட்கிற துவாக்களை அல்லாஹ் ஒருபோதும் ஏதோ இது ஒரு சடங்கு போட்டிருக்கிறது, சம்பிரதாயம் இருக்கிறது, கூப்பிடுகிறார்கள் போகிறோம் என்று மட்டும் நாம் நினைக்கக்கூடாது. இது ஒரு அழகிய சுன்னத். இந்த சுன்னத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு மழையை தர போதுமானவனாக இருக்கிறான் என்கின்ற ஒரு உறுதியான நம்பிக்கையோடு. வேறு ஏதாவது அமல் இருக்கிறதா என்று கேட்டால், கடந்த ஜும்மா உரையில் நாம் நிகழ்த்தியது போன்று ஏதாவது சதக்காக்கள் கொடுத்து கொள்ளலாம். மழை தேடி நாம் தொழுகைக்கு செல்கிற போது நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஏழைகளுக்கோ அல்லது செல்லும் வழியில் யாராவது ஏழைகள் நின்றார்கள் என்றால் ஒரு சின்ன தர்மம், நம்மால் முடிந்த ஒரு தர்மம், அதையும் இங்கே பாடத்திலே குறிப்பிடுகிறார்கள். ஹல் அமலும் சிவா மாத கருத்தும், இது அல்லாத வேறு ஏதாவது அமல் உண்டா என்கிற சுவாலுக்கு நஅம் லியத்தசத்தக்கு கபல ஹுருஜி மின ஸலா, தொழுகைக்கு புறப்படுவதற்கு முன்னாலே கொஞ்சமேனும் சதக்காக்கள் கொடுத்து விட்டு சென்றோம் என்றால் அந்த சதக்காவுக்கும் ஒரு தனி வலிமை சக்தி இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து நாம் அந்த மலை தொழுகையிலே காலை 7 மணிக்கு நம்முடைய மிஸ்பாருதா அரபிக் கல்லூரியிலே நடைபெறுகிற அந்த சலாத்துல் இஸ்திஸ்கா அந்த தொழுகையிலே கலந்து கொண்டு அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பெற்று ரஹ்மத் எனும் அந்த அருள் மழையை நாம் பெறுவதற்கு முயற்சிப்போமாக. அல்லாஹ் நாம் செய்கின்ற அந்த முயற்சிகளை ஈடேற்றுவனாக, கபூல் செய்து புரிந்து கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.